ஆசை ஆசையாக டம்ளர் கேக் செஞ்சுட்டு அதை டம்ளர் ஷேப்லேயே உங்ககிட்ட எடுத்து காமிக்கணும்னு நினச்சி எடுத்தால் ரெண்டாக உடஞ்சிருச்சுங்க. சரி ஓகே, நெக்ஸ்ட் ஆச்சும் ஒழுங்காக வரணும்னு கடவுளை வேண்டிட்டு பொறுமையாக ட்விஸ்ட் பண்ணி எடுத்த பிறகு பார்த்தா சூப்பராக நம்மளை டம்ளர் ஷேப்லேயே நம்மளுடைய கேக் சூப்பராக வந்துருந்துச்சுங்க. Welcome to Aromatic Pages. நான் உங்கள் பிரபா. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவில் வீட்லேயே சூப்பராக சாஃப்டாக டம்ளரில் எப்படி கேக் செய்கிறதுன்றதை தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி இந்த கப்பால் தாங்க எல்லா மெஷர்மெண்ட்ஸும். ஃபஸ்ட்டு இன்றைக்கி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நான் இன்றைக்கி ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் உடச்சிட்டு நம்ம பாலோட ஆட் பண்ணிவிட்டு நம்ம முன்னாடி பால் எடுத்த கப்லேயே அரை கப் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே அதே கப் அளவுக்கு ஒரு முக்கால் கப் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா சர்க்கரை கரையிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மிக்ஸை வந்துட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இதில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க.
இந்த கேக் பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு மட்டும்தான் டைம் வேணும். நம்ம பேட்டர் ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் இருந்தாலுமே போதும். இப்போ நம்ம கோதுமை மாவை ஆட் பண்ணிவிட்டு இது கூட ஒரு கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் வந்து நம்மளுடைய கேக்கோடைய ஸ்வீட்னஸை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பேட்டர் கன்சிஸ்டன்சிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரு கால் ஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு அதையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நான் இன்றைக்கி ஒரு நாலு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த நாலு டம்ளர்லேயும் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டு டஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ டம்ளர் எல்லாத்தையும் ரெடி பண்ணி முடிச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பேட்டரை இப்போ இந்த டம்ளரில் ஆட் பண்ணிக்கலாம். கேக் பேட்டர் வந்துட்டு நீங்கள் டம்ளரில் மாற்றும் போது எல்லா டம்ளர்லேயும் பாதி அளவு மட்டும் நீங்கள் கேக் பேட்டர் போடுங்க. ஏன்னா அது வெந்து வரும்போது மேலே உப்பி வந்துட்டு கீழே வழியவும் சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் பாதி மட்டும் ஆட் பண்ணிங்கனாக்கா மேலே வரைக்கும் வந்து ஈவனாக வந்து வெந்து வரும். அடுத்ததாக இதுக்கு மேலே வந்து டெக்கரேஷனுக்காக நான் கொஞ்சம் நட்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு கடாயை வந்துட்டு நான் ஒரு பத்து நிமிஷம் ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன் மீடியம் ஃப்ளேமில். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா கேக் பேட்டர் டம்ளரையும் இதில் அழகாக ஈவனாக அடுக்கிட்டு ஒரு மூடி போட்டு மூடி சிம்மில் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் நல்லா வேக வச்சு எடுத்தீங்கன்னா நம்மளுடைய சூப்பர் ஃபாஸ்ட்டான டேஸ்டியான டம்ளர் கேக் ரெடி ஆகிடுச்சிங்க. இதோடைய டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா மஃபின்ஸ் கேக்கோடைய அதே டேஸ்ட் அப்படியே இந்த கேக்கில் இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you, bye.